இந்த மாசம் குழந்தை பிறக்கும் போது, அது இந்த டேட்ல பிறக்க போது அப்படின்னா இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அதே போல பாருங்க, ரெண்டு அஞ்சு குடையவராக இருக்கிறதுனால பண வரவு நிச்சயமா உண்டு. ஏதாவது ஒரு வழியில பணம் வந்துடும். தாய் சொத்து, கணவருடைய சொத்து, மனைவியினுடைய சொத்து, அவங்க வழியில ஏதாவது ஒரு உதவிகள் கேட்டு நிக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாகத்தான் நடக்கும். அது கண்டிப்பா உங்க கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, உங்க பேச்சிலிருந்து ஒரு தெளிவான மனோநிலை, அதாவது நீங்களே பாத்துட்டீங்கன்னா மற்றவர்களுக்கு அட்வைஸ் செய்யக்கூடியவர் தான் ரிஷபமெல்லாம் பாத்துட்டீங்கன்னா தான் பட்ட கஷ்டத்தை எல்லாத்துட்டையும் சொல்லி இப்படிலாம் இருக்காதீங்க அப்படிங்கிறதெல்லாம் அது அனுபவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் வந்து அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்க ரோகிணின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணர் நட்சத்திரத்தை இருக்கு. கிருஷ்ணர் அப்படிங்கிறது உபதேசம் செய்யக்கூடியவர் தானே. அப்ப எல்லாருக்குமே உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு உண்டு. அப்ப இந்த மாசம் வந்து இனிமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். இப்ப நீங்க சொல்றது இத்தனை வருஷம் இத்தனை நாள் யாரு கேட்டினாலும் கூட இப்ப இந்த மாசம் உங்க குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்க யாரை நோக்கி உங்களுடைய அம்பை செலுத்துறீங்களோ அந்த அம்பு கரெக்டா போய்